உன்னத அழைப்பு. தீர்க்கதரிசியாகிய wiiliam marrion branhaam அவர்கள் சகோதரன் இயர்தன் பான்வரிடம் உரைத்து சகோதரன் ராபர்ட் காப்ஸ் அவர்கள் வெளியிட்டது. இந்த ஆலோசனைகள் தம் வாழ்க்கையில் உள்ள ஏன், எப்படி என்னும் கேள்விகள் யாவையும் எடுத்து போடுகின்றது. தேவன் உங்கள் ஆவி அனைத்திலும் நீங்கள் உண்மையில் இயேசுவை போலிருக்க அழைத்திருப்பாரானால் அவர் உங்களை சிலுவையில் அறையுண்ட தாழ்மையுள்ள வாழ்க்கைக்கு இழுத்து உங்களிடம் கீழ்ப்படிதலை அதிகாரத்துடன் கேட்டு மற்ற கிறிஸ்தவர்களை நீங்கள் பின்பற்ற அனுமதிக்க மாட்டார். அநேக சமயம் மற்ற நல்ல மனிதர்கள் காரியங்களை செய்ய அவர் அனுமதிப்பதாக தோன்றும். ஆனால் அவைகளை நீங்கள் செய்ய அவர் அனுமதிக்க மாட்டார். தீவிர பக்தியும் உபயோகமும் கொண்ட மற்ற கிறிஸ்தவர்களும் ஊழியக்காரர்களும் தங்களை உந்திக்கொண்டு செல்வாக்கை பயன்படுத்தி தங்கள் யோசனையின்படி காரியங்களை செய்ய திட்டமிடவும் கூடும். ஆனால் உங்களால் அவைகளை செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் அவைகளை செய்ய முற்பட்டால் நீங்கள் அவ்வளவாய் தோல்வியுற்று கர்த்தரால் கடிந்து கொள்ளப்பட்டு அதற்காக நீங்கள் மிகவும் மனஸ்தாபப்படும்படியான நிலை ஏற்படும். மற்றவர்கள் தாங்கள் செய்யும் வேலையை குறித்தும் தாங்கள் எழுதின புத்தகங்களை குறித்தும் தங்கள் வெற்றியை குறித்தும் தற்பெருமை அடித்து கொள்ளக்கூடும். ஆனால் அப்படி பற்றியதான ஒன்றையும் நீங்கள் செய்ய பரிசுத்த ஆவியானவர் அனுமதிக்க மாட்டார். ஒருவேளை நீங்கள் அவ்விதம் செய்ய தொடங்கினால் அவர் உங்களை ஓர் ஆழமான இழிவிற்குள்ளாக நடத்தி உங்களை குறித்தும் நீங்கள் செய்த நல்ல காரியங்களை குறித்தும் நீங்களே அவமானப்படும்படியாக செய்து விடுவார். மற்றவர்கள் பெருமளவிலான பணத்தை சம்பாதிப்பதில் வெற்றி அடையவும் அவர்கள் பரம்பரை சொத்தை பெறவும் அல்லது ஆடம்பரமாக வாழவும் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் தேவனோ தினமும் உங்கள் தேவைகளை அளித்து பொன்னை காட்டிலும் மேலானது ஒன்றை நீங்கள் பெறும்படியாகவும் எவ்வித உதவியற்றவர்களாய் நீங்கள் அவரையே சார்ந்து இருக்கும்படியாகவும் காணப்படக்கூடாத பொக்கிஷத்திலிருந்து அனுதினமும் உங்கள் தேவைகளை அளிக்க ஸ்லாக்கியம் பெற்றுக்கொள்ளும்படியாகவும் தேவன் விரும்புகிறார். மற்றவர்கள் கனம் பெறும்படியாகவும் முன்னேறவும் கர்த்தர் அனுமதித்து உங்களையோ ஓர் தெளிவற்ற நிலையில் மறைவில் வைக்கக்கூடும். ஏனென்றால் தேவன் தம்முடைய வருகைக்கு மகிமையாக ஓர் தெரிந்து கொள்ளப்பட்ட நறுமணம் கமழும் கனியை உற்பத்தி செய்ய விரும்புகிறார். அப்படிப்பட்ட கனிகள் நிழலிலே மாத்திரமே தோன்றும். மற்றவர்கள் மகத்தானவர்களாய் இருக்க கர்த்தர் அனுமதித்து உங்களையோ சிறியவர்களாக வைப்பார். அவர் மற்றவர்களை அவருக்காக பணி செய்ய அனுமதித்து அதற்காக பிரதிபலன்களை பெறும்படி செய்வார். ஆனால் நீங்கள் செய்யும் பணிவிடை மேலும் விலை உயர்ந்ததாக திகழும்படி செய்ய நீங்கள் அவருக்கு எவ்வளவு செய்கிறீர்கள் என்பதை கூட அறியாத வண்ணம் உங்களை வேலை செய்யவும் உழைக்கவும் அனுமதிப்பார். இயேசுவானவர் வருகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான பலன் 10 மடங்கு உயர்ந்திருக்கும்படியாக நீங்கள் அவருக்காக செய்யும் பணிவிடைக்கு மற்றவர்கள் நன்மதிப்பை பெற அவர் அனுமதிப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வைராக்கியமான அன்புடையவராய் ஓர் கண்டிப்பான கண்காணிப்பை உங்கள் மேல் வைத்து உங்களின் சிறிய வார்த்தைகளுக்காகவும் உணர்வுகளுக்காகவும் நேரத்தை வீணடிப்பதற்காகவும் கடிந்து கொள்வார். ஆனால் மற்ற கிறிஸ்தவர்கள் அவைகளை குறித்து ஒரு காலும் கவலை கொள்ள மாட்டார்கள். ஆகவே தேவன் முடிவற்ற ராஜாதிபத்தியம் உடையவராய் தமக்கு சொந்தமானவர்களுக்கு அவருக்கு சித்தமானவைகளை செய்ய உரிமை உண்டென்றும் அவர் உங்களுடன் இடைப்படும் காரியங்களில் ஒருவேளை உங்கள் மனதை புதிராக்கும் 1000 கேள்விகளுக்கு அவர் விளக்கம் கூற மாட்டார் என்றும் உங்கள் சிந்தையில் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை உங்களுடைய அறிக்கையின் பேரில் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் மாத்திரம் உங்களை அவருக்கு அடிமையாயிருக்க மெய்யாகவே தீர்மானித்துக் கொள்வீர்களானால் அவர் தன்னுடைய அக்கறையுள்ள அன்பினால் உங்களை சுற்றி மற்ற ஜனங்கள் பேசவும் செய்யவும் உள்ள அநேக காரியங்களை நீங்கள் பேசவோ செய்யவோ முடியாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நேரடியான தொடர்பே உங்களுக்கு என்றென்றைக்கும் உள்ள முடிவான காரியமாய் இருக்கும்படியாகவும் உங்கள் நாவை கட்டவும் உங்கள் கைகளை கட்டவும் உங்கள் கண்களை மூடவும் பண்ணுகிறதுமான பாதையில் நடத்தும் சிலாக்கியத்தை அவர் பெற விரும்புகிறார். ஆனால் மற்றவர்கள் அவ்விதமான வழி நடத்துதலுக்கு ஒத்துழைப்பதில்லை. இப்போது நீங்கள் இவ்வளவாய் ஜீவனுள்ள தேவனால் ஆட்கொள்ளப்பட்டு நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையையும் அவரின் இந்த பிரத்யேக தனிப்பட்ட அக்கறையுள்ள பாதுகாப்பையும் உடையவர்களாக இருந்து உங்கள் ரகசியமான இருதயத்தில் மகிழ்ச்சியும் பிரியமும் கொண்டிருப்பீர்களே ஆனால் நீங்கள் பரலோகத்தின் வாசலை கண்டுகொள்வீர்கள். சகோதரன் பிரன்ஹாம் தன்னுடைய உன்னத அழைப்பை நினைவுபடுத்தி கொள்ளும்படியாக இப்பிரதியை தன்னுடைய வேதாகமத்தில் வைத்திருந்தார் என்று கூறப்படுகிறது.